Sivakasi online நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது sivakasi new ரோடில் இருக்கிற அபிஷேக் பேக் ஹவுஸ். ஆமாம், அபிஷேக் பேக் ஹவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா லீடிங் பிராண்ட்ஸ் எல்லாத்துக்கும் authorised dealer. American Tourister, Safari, Aristocrat, Wildcraft மாதிரி நிறைய பிராண்ட்ஸ்க்கு வந்து அவங்க வந்து ஆத்தரைஸ் டீலராக இருக்காங்க. ஸோ இங்கே வாங்குற எல்லா பிராண்ட்ஸ்க்கும் நீங்கள் அவங்களோட எல்லா சர்வீஸ் சென்டர் போனீங்கன்னா அதுக்கு வந்து வாரண்டி அப்ளிகபிள் தான். அதே மாதிரி நீங்கள் வேறு இடத்துல வாங்கின பேக்ஸ்க்கும் இந்த பிராண்டட் பிராண்ட்ஸ்க்கு இங்கே கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்வீஸ் பீரியடில் இருந்ததுன்னா ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஷாப்லேயே வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பேக் இது. பைக்கர்ஸ், என்ன மாதிரி பைக்கர்ஸ்க்கான ஒரு சூப்பரான பேக் வந்து சஃபாரிலேருந்து எனக்கு இப்போ வந்து காட்டினாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லாங் டிரைவ் போகும்போது யூஸ்வலாக நைட்டில் நமக்கு பேக்கில் வந்து ஒரு லைட் எக்ஸ்போஷர் வந்து கிடச்சிட்டே இருக்குது. இது ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இதோட கலர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து கண்டினியூஸாக வந்து எமிஷன் ஆகிட்டே இருக்குது. பேக் பார்த்தீங்கன்னா டோட்டலி வாட்டர் ப்ரூஃபாக. மேலே வந்து ஒரு ஜிப் கொடுத்துருக்காங்க, இது மொபைல் பவுச் வைக்கிறதுக்காண்டி. டோட்டலி வாட்டர் ப்ரூஃப், எவ்வளோ தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு ஆன்டி தெஃப்ட் மாடல். ஜிப்பு பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடில் மட்டும்தான் இருக்குது. மேடம், இந்த பேக்கில் என்ன ஸ்பெஷல் மேடம்?
இந்த பேக் வந்து நார்மல் காலேஜ் பேக் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எக்ஸ்பாண்டட் மாதிரி உள்ள ஒரு டூ இன் ஒன் மாதிரி மாடல் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த இதை ஓப்பன் பண்ணி நம்ம டூ இன் ஒன் மாடலாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி எக்ஸ்பாண்டட் அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி உள்ள டபுள் இந்த மாதிரி
ம் நார்மல் பேக்காக இருந்தது பார்த்தீங்கன்னா எக்ஸ்பேண்ட் ஆகி பெரிய ஒரு ட்ராவல் பேக்காக மாறிடுச்சு.
இந்த மாதிரி ட்ராவல் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பழையபடி நார்மல் காலேஜுக்கு கொண்டு போகிற ஒரு பேக் மாதிரி கன்வெர்ட் ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பர்பாகவும் இருக்குது, நைஸாகவும் இருக்குது. காலேஜ் கேர்ள்ஸ்க்கு ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கன் டூரிஸ்டரில் விராட் கோலி எடிசன் நினைக்கிறேன். நல்லா வந்து ஒரு கிளாசி ஃபினிஷில் இருக்குது. இது வந்து ஸ்க்ராட்ச் ரெசிஸ்டன்ட் கூட, சரிங்களா? யூஸ்வலாக வந்து என்ன சொல்லி இப்போ வர நிறைய மாடல்ஸில் டிஎஸ்ஏ லாக் வருது. ஸோ இதனால் இன்டர்நேஷ்னல் ட்ராவலர்ஸ்க்கு வந்து ரொம்ப சேஃப்டி. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு செக்யூரிட்டி செக்கிங்ஸ் முடிக்கிற, கிளியரன்ஸ் முடிக்கிறதுக்கும் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ராலியாக இருக்கும். மேடம், இது என்ன மேடம் வித்தியாசமாக புதுசாக இருக்குது?
ட்ராவலிங் ஃபுட்ஸ்லேயே இது வந்து.
இந்த பேக் பார்த்தீங்க அப்படின்னா இது நார்மல் பேக் பேக். இதை வந்து நம்ம ட்ராலியில் சே மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணி ட்ராலி பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ட்ராலி வேண்டாம், நம்ம வந்து ஜென்ரலாக யூஸ் பண்ணோம் அப்படின்னாலும் ட்ராலியை வந்து ரிமூவ் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ட்ராலியை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம நார்மல் பேக் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பேக் பேக்ஸ்லேயே எது மேடம் ஸ்பெஷலாக ஒரு வெரைட்டி இருக்குது?
பேக் பேக்லேயே ஸ்பெஷல் வெரைட்டி
ஓ, எக்ஸ்பேண்டர் பேக். நார்மலாக வந்து நம்ம ட்ராவல் பேக்கில் தான் எக்ஸ்பேண்டர் பேக் பார்த்துருப்போம்.
எக்ஸ்பாண்டட் நார்மல் பேக்கோட ம்
இதில் பார்த்தீங்க அப்படின்னா பேக் பேக்லேயே வந்துட்டு எக்ஸ்பேண்டர் பேக் கொடுத்துருக்காங்க.
எக்ஸ்பேண்டடாக இருக்குது.
வாவ். ஸோ நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி சப்போஸ் காலேஜுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா சின்னதாகவும், அதே சப்போஸ் ட்ராவலிங் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா நிறையா வைக்கணும்னா பெருசாகவும் யூஸ் பண்ணிக்கிறதுக்குரிய ஆப்ஷன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அப்புறம் கீழே வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்
ஓகே, சஃபாரியோட ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஆஃபரும் இந்த பேக் மாடலுக்கு இருக்கான். யூஸ்வலாக புது மாடல்ஸ்க்கு வந்து ஆஃபர்ஸ் இருக்காது, பட் சஃபாரி இதுக்கும் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க.
உள்ள வந்து
ஸோ ரெயின் பேக் கவர் வந்து அதோட சேர்த்தே வந்து அட்டாச் ஆகிருக்கு.
இந்த மாதிரி அட்டாச் பண்ணியிருப்பாங்க.
ஆ ஸோ வந்து இதை நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து போட்டுக்கலாம். ஓ, ஆஃபீஸ் பேக்கில் வந்துட்டு இது ரொம்ப ட்ரெண்டியாக இருக்குது. ஸோ நம்ம ஆஃபீஸ் ஒர்க்குக்கு தேவையானதை எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு, ஒரு டேப் வச்சுக்கிறதுக்கு, வேலட் வச்சுக்கிறதுக்கு, தேவையான ஃபைல்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பின்னாடி ஒரு சின்ன கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க மேக்னெட்டிக் லாக்கோட. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, ப்ரௌனிஷில் லெதர் ஃபினிஷில். உங்களோட ஸ்கூலுக்கு உரிய ஸ்கூல் பேக்ஸாக இருக்கட்டும், இல்லை காலேஜில் இருக்க பேக்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஆஃபீஸில் வந்து நீங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பேக்ஸ் கொடுக்கணும்னு நினச்சா கூட இங்கே வந்து கஸ்டமைஸ் பேக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களை உங்கள் டிசைன் பேக்கை கொண்டு வந்துட்டு கூட உங்களுக்கு ஏற்ற மாதிரி பேக்ஸை வந்து இங்கே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். டாய்ஸை பார்த்துட்டாவே எல்லாரும் கிட்ஸாக மாறிடுவோம். இதுதான் இங்கே இருக்கிறதுலே பெரிய பொம்மையாக, ஸோ கிளம்சி. ஸோ கிட்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கிட்ஸையும் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் எல்லாரும் நம்ம ரீசெண்டாக ரொம்ப ஆர்வமாக பார்க்குற ஒரு பொம்மை, எல்லாரும் டிவியில் பார்த்து பார்த்து நிப்பான் பொம்மை நிப்பான் பொம்மைன்னு இன்க்ளூடிங் எங்கள் வீட்லேயும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பொம்மை இதுதான். நிறைய பொம்மை சாஃப்ட் டாய்ஸ் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. உண்மைக்கே கிட்ஸுக்கு வந்துட்டு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டாய்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களை உட்கார வச்சு விளையாட்டு காட்டுறதுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்ட் டாய்ஸில் பண்ணியிருக்காங்க. இது ஃபார்ட்டி கேஜி வரைக்கும் வெயிட் வந்து தாங்கும்னு சொல்கிறாங்க. நல்லா ஸ்மூத்தியாக இருக்குது, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி உங்கள் ஷாப்பும் ரிவ்யூ பண்ணுமா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம sivakasi online ஓட நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். கஸ்டமர் ரீச் பண்ணுறதுக்கு நாங்கள் கேரண்டி.